ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் தோல்விக்கு இதுதாங்க காரணம். இந்திய அணியை பார்த்தாலே பயமாக இருக்குது. அவங்களுக்கு இந்த 200 ரன்னுலாம் பத்தாதுங்க, அவங்களுக்கு 300 ரன் அடித்தாதான் போல இருக்குது. உண்மையாக உலகில் தலை சிறந்த அணி இந்தியா தாங்க, எங்களை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது T20 போட்டி தோல்விக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பத்திரிகையாளர் சந்திப்பில் ரொம்பவே ஒரு புலம்பி பேசியிருக்காருன்னு சொல்லாங்க. அது மட்டும் இல்லாமல் தோல்விக்கு சில பல காரணங்கள் கூறியிருக்காரு அந்த அணியோட கேப்டன் மிச்சல் சாந்தனர். அது மட்டும் இல்லாமல் இந்திய அணியை நாங்கள் அடுத்த போட்டியில் கண்டிப்பாக பழி வாங்கும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, 208 ரன் வெறும் 15.2 பால்லே அதிரடியாக இந்திய அணி சேஸ் பண்ணாங்க ரெண்டாவது T20 போட்டி. தோல்விக்கு அப்புறம் என்ன சொன்னார் கேட்டிங்கன்னா, உண்மையாக இந்திய அணிக்கு இந்த 200 210 பத்தாதுங்க, அவங்களும் 300 ரன் அடிக்கணும் போல இருக்குது. அது கூட அவங்க ஈஸியாக சேஸ் பண்ணுவாங்க போல இருக்குது. அந்த அளவுக்கு ஒரு செமையான பேட்டிங் இருக்குது. இந்திய அணியோட பேட்டிங் லைனப் எனக்கு ரொம்ப ரொம்ப அபாரமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்திய அணியை நாங்கள் இந்த சீரீஸை நிற்க வைக்கணும்னா அடுத்த போட்டி நாங்கள் ஜெயிச்சாகணும். அடுத்த போட்டி ஜெயிச்சா மட்டும் தான் நாங்கள் சீரீஸ்க்குள்ளே இருக்க முடியும். ஆல்ரெடி இந்தியா 2 ஜெயிச்சிட்டாங்க, அடுத்து 3க்கு 3 நாங்கள் ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக போராடுவோம். அட்லீஸ்ட் ஆறுதல் வெற்றியாச்சும் பெறத்துக்கு நாங்கள் மூணாவது T20 போட்டி கண்டிப்பாக கடுமையாக போராடுவோம். ரெண்டு போட்டி தோத்ததுக்கு இந்திய அணி மூணாவது போட்டியில் நாங்கள் பை வாங்கணும் தான் எங்கள் டீம் நினைக்குது. கண்டிப்பாக நாங்கள் அதுக்கான பிளான் பண்ணிட்டு வரோம். இந்திய அணியோட பேட்டிங் ரொம்ப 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 உலகில் ஆபத்தான பேட்டிங் லைனப் அப்படின்னு சொல்லிட்டு மிச்சல் சாந்தனர் ஒரு ஸ்மைல் பண்ணிகிட்டே போயிட்டார் சொல்லிட்டு அவர் கரெக்டுங்க சொன்னது. ஆனால் நிறைய பேர் இதை தான் சொல்கிறாங்க, இந்திய அணியோட பேட்டிங் லைனப் ரொம்ப ரொம்ப ஒரு அபாரமாக இருக்குது. ஏன்னா நீங்கள் எடுத்துங்க, Sanju Samson hard hitter, Abhishek Sharma சொல்ல வேணும். இப்போ திலக் வர்மா இல்லாத இஷான் கிஷன் அவரும் அடிக்கிறாரு, சூரியகுமார் யாதவ், ஹர்திக் பாண்டியா, சிவம் துபே, அக்சர் பட்டேல், ரிங்கு சிங், என்ன லைனப் பாருங்கள். பேட்டிங்கு எப்பா செம்மையாக இருக்குங்க. அதே போல் இந்திய அணியோட போலிங் நீ சொல்லி ஆகணும், செம்மையாக இருக்குது. ஏன்னா வருண் சக்கரவர்த்திலாம் number 1 T20 bowler, Hardeep Singh, Jasprit Bumrah, Kuldeep, நீங்கள் பாருங்கள் அந்த போலிங் ஹர்திக் சொல்லிட்டு போலிங் லைனப்பு தரமாக இருக்குது. அதனால் கண்டிப்பாக இந்திய அணி ஒரு தரமான வெற்றியை பதிவு செஞ்சுருக்காங்க இந்த சீரீஸை. ரெக்கார்டு வெற்றிங்க அது கூட. ஏன்னா 208 ரன்னை வெறும் 15.2 பால் அடிச்சிருக்காங்கன்னா அது ஒரு பெரிய சாதனை. ஏன்னா அந்த மாதிரிலாம் ஒரு ஈஸியாக சேஸ் பண்ண முடியாத ஸ்கோரை 200 ரன் இது வரைக்கும் யாருமே 15 ஓவரில் அடிச்சதில்லைன்னு சொல்லிட்டு ஒரு ரெக்கார்ட் படிச்சிருக்காங்க இந்திய அணி புதுசாக. அதே போல் டீமும் நல்லா இருக்குங்க. இந்திய அணி பார்த்தீங்கன்னா சூரியகுமார் யாதவ் ரொம்ப நாள் கழிச்சு ஃபார்முக்கு திரும்பியிருக்கார். இஷான் கிஷன் ரொம்ப நாள் கழிச்சு அணிக்கு திரும்பி ஒரு தரமான சம்பவம் செஞ்சார் செகண்டு T20யில். அதனால் இந்தியன் டோட்டல் டாமினேஷன் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்றைக்கி இரண்டாவது T20 போட்டி விளையாட போகிறாங்க. இதில் இந்தியா ஜெயிச்சா சீரீஸ் வெற்றிங்க. பொறுத்து வந்து பார்க்கலாங்க. நீங்கள் சொல்லுங்கள், இந்திய அணி வெற்றி குறித்து மிச்சல் சாந்தனர் சொன்னதும் உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக டே பை டே சேனலில் அப்டேட் வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.